ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா உனக்கு ஒரு அவசர செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்திற்குள் உன் அம்மா நான் வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னை உள்ளே, அதாவது என்னை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற இந்த பொருள் உன் தாயானவள் என்னுடைய காலை இடறிவிட்டது. அதனால் உன் அம்மா என்னால் அங்கே வர முடியாமல் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, அம்மா உன் இல்லத்திற்குள் வருவதற்கு ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அதற்கு நீயே தடங்கலாக இருந்துவிடக் கூடாது அல்லவா? நான் சொல்கின்ற இந்த பொருளை நீ உடனே அப்புறப்படுத்து. நீ அப்புறப்படுத்தி விட்டாயானால் உன் varahi அம்மா நான் சுதந்திரமாக உன் இல்லத்திற்குள் வந்து சென்று கொண்டிருப்பேன். சாதாரணமாக நினைத்து விடாதே. என் குழந்தையே, என்னால் வர முடியவில்லை என்றால் வேறு எந்த தெய்வங்களாலும் உன் இல்லத்திற்குள் வர முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஓரிடத்திற்குள் வருகிறது என்றால் அங்கே எப்படி இருக்க வேண்டும்? கோவிலில் கருவறையில் இருக்கின்ற தெய்வம் உன்னை தேடி உன் இல்லம் வருகிறது என்றால் நான் உன் இல்லத்தின் கோவிலின் கருவறை போல சுத்தமாக வைக்கச் சொல்லவில்லை. ஓரளவிற்கு தெய்வம் வந்து செல்கின்ற அளவிற்கு உன் இல்லத்திலும் உன்னுடைய மனதிலும் தூய்மை இருக்க வேண்டும் அல்லவா? அதை நீ எப்பொழுதுமே சரியாக கடைபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். நீ உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு நடக்கின்ற விஷயங்களை சுத்தம் செய்துவிட்டு உன் இல்லத்தின் வாசலில் கிடைக்கின்ற இந்த பொருளை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய். அதை நீ பெரிதாக நினைக்காமல் விட்டுவிட்டதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமும் கூட. என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்திற்குள் இந்த தாயானவள் வருவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீயோ அங்கே உன் இல்லத்திற்குள் என்னை வரவழைக்காமல் திருப்பி அனுப்ப நினைப்பதற்கு காரணம் என்ன? என் குழந்தையே, நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நீ செய்வதற்கு மிகவும் ஆவலோடு உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒவ்வொரு முறை உன்னை தேடி வரும்பொழுது நீ என்னை அன்போடு அரவணைத்து அழைக்காவிட்டாலும் இது போன்ற செயல்களை செய்து என்னை விரட்டி விடாமல் ஆவது இருக்க வேண்டும் அல்லவா? அதை தான் உன் அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த தாயானவள் இன்றேனும் உன் இல்லத்திற்குள் வர முயற்சி செய்யலாம் என்பதனை நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். என் குழந்தையே, பெரும்பாலும் நிறைய பேர் செய்கின்ற தவறுதான். உன்னை நான் குறை சொல்லவில்லை. நீ தெரியாமல் தான் செய்ததை நீ தெரியாமல் தான் இதை செய்கின்றாய். ஆனால் நான் சொன்னதை தெரிந்து கொண்ட பிறகு ஆவது இதனை நீ செய்யாமல் இருக்க வேண்டும் என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் எத்தனை எத்தனையோ தெளிவினை பெற்றுக்கொண்டு அதனை நீ செய்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் மட்டுமே உனக்கு எந்த தெளிவும் இல்லாமல் போவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய கவனக்குறைப்பு. தெய்வத்தை வணங்க வேண்டும், தெய்வத்தை இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ இந்த தெய்வம் உன் இல்லத்திற்குள் நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும் என்று நினைக்காமல் விட்டு விட்டாய் அல்லவா? இனிமேலாவது என் குழந்தை இந்த தவறுகளை செய்யாமல் உன்னுடைய வாழ்க்கையின் தெய்வத்தினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள். இந்த வராகியானவள் அத்தனை சாதாரணமாக தெய்வம் கிடையாது. அவள் அவ்வளவு எளிதாக யாருடைய இல்லத்திற்கும் வந்துவிட மாட்டாள். அவள் தன்னுடைய பக்தர்களை சந்திப்பதே மிகவும் அபூர்வமான விஷயம் ஒன்று. ஏனென்றால் அவளுக்கு தன்னுடைய பிள்ளைகளாக இருப்பதற்கான தகுதிகள் ஏராளம். அத்தனை தகுதிகளையும் பெற்றிருக்கின்ற ஒரு குழந்தையின் இல்லத்திற்குள் தான் அவளால் நுழைய முடியும். இந்த தாயானவள் நான் அதனால் அதனால் தானே உன் இல்லத்திற்குள் நுழைவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ அத்தனை பாக்கியத்தை செய்திருக்கிறாய், அத்தனை நல்ல விஷயங்களை உங்களை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களை நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வராகியானவள் நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயங்களை இனிமேல் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வர தொடங்கிவிட்டது. நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கப் போகின்றது. இனிமேல் எதை கண்டும் பயப்படவோ எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை. நீ செய்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் திருத்திக் கொண்டால் தெய்வங்கள் எல்லாம் உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக வர தொடங்கி விடுவார்கள். அவர்கள் உன் இல்லத்தில் குடியிருக்க தொடங்கி விடுவார்கள். அதன் பிறகு யாராலும் அதன் பிறகு யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்கிவிட முடியாது. இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு ஆனதை எல்லாமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்ன விஷயம் உன் இல்லத்தின் வாசலில் கிடக்கின்றது? அப்படி என்ன பொருள் உன்னை தெய்வத்திடம் இருந்து இதை மறைத்து பிரித்து விட்டது? அந்த பொருள் என்ன? உன் இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற அந்த காலணிகள் தான். செருப்பினை நீ வாசலில் ஒரு நாளும் கழட்டிவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக பூஜைகள் செய்கின்ற நேரத்தில் தெய்வத்தை நீ மரியாதையோடு உள்ளே அழைக்க வேண்டிய அந்த நேரத்தில் செருப்பினை வாசலில் போட்டுவிடக்கூடாது.
உன் இல்லத்திற்குள் அன்போடு வருகின்ற தெய்வத்தின் காலை அது இடறிவிடும் அல்லவா? உன் வராகியானவள் என் காலையும் அதுதானே இடறிவிட்டது. அது தெய்வத்தை அவமதிப்பதாக அர்த்தமாகும். இந்த அவமரியாதையை தெய்வங்களுக்கு ஒரு நாளும் கொடுக்காதே. இந்த இந்த varahi எனக்காக மட்டும் நான் இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லவில்லை. எல்லா தெய்வங்களையும் நீ வரவழைக்க வேண்டும் அல்லவா? எல்லா தெய்வமும் உன்னுடைய இல்லத்திற்குள் தங்கி இருக்க வேண்டும் அல்லவா? அப்படியானால் என் குழந்தை, இதை நீ சரியாக செய்ய வேண்டும். இனி ஒரு நாளும் கவனக்குறைவாக இதை நீ தவறாக செய்து விடாதே. எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் பொழுது இவை எல்லாமே உன் வாழ்க்கைக்கானதாகவும் உனக்கு நல்லபடியாக மாறுகின்ற சூழ்நிலையில் தவறை செய்யும் பொழுது அது உன்னை தட்டி சென்றுவிடும். இந்த வராகியானவள் சொல்கின்ற விஷயத்தை என் குழந்தை சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உன் வாழ்க்கையில் என்றுமே உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிலை பெற்றிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் உன் சந்தோஷத்தை உனதாக்கி தருகின்றேன். தெரியாமல் இத்தனை நாட்களும் செய்திருந்தால் அதை அதை பற்றி நீ வருந்த வேண்டிய அவசியமும் கிடையாது. இனி தெரிந்தும் அந்த தவறை நீ செய்துவிடாதே என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். தெரியாமல் செய்வதற்கும் தெரிந்தே அந்த விஷயத்தை செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? தெரிந்தே உன் தெரிந்த உன் தெரியாமலோ இனிமேல் இந்த தவறுகளை செய்யாமல் அம்மாவின் அன்பினை என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டால் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கையை என்றுமே உன் வசமாக்கி தர வேண்டியது இந்த varahi என்னுடைய பொறுப்பு. என்னுடைய ஆசைகளை என்றுமே நீ முழுமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நான் நினைத்ததை எல்லாம் சாதித்து கொடுப்பேன் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக்கி அம்மா கொடுப்பேன். மனமகிழ்ச்சியோடு என் குழந்தை தெரியாமல் செய்த தவறுக்கு எல்லாம் அம்மா ஒரு நாளும் கோபப்படுவது கிடையாது. மாறாக என் குழந்தைக்கு அதனை சரி செய்து கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகியானவளின் அன்பினை பெற்றுவிட்ட பிறகு இனி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தேகமும் பயமும் உனக்கு தேவையில்லை. நல்லதையெல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் குழந்தையே, மனமகிழ்ச்சியோடு இன்று இரவை கடந்து வா என்று உனக்கு வெற்றிதான். என் குழந்தை மனதிற்குள் உனக்கான சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கின்றாய். அதை முதலில் நீ வெளியில் கொண்டு வா. வெற்றி என்றுமே உனதாக மாறும். என் குழந்தைக்கு இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.